இது எப்படி தொடங்குறது இந்த நதி அரசியல்? ஆனால் நேற்று முன் முன்னாள் நாள் அழகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அதிகாரில் வந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம். போன பின்னால் காரில் மேலே போனோம். அது வந்து சங்க இலக்கியங்களிலே பதிவாகிற மாலிரும் சோலை, பழமுதிர் சோலைன்னு சொல்கிறோம், மாலிர் மாலிரும் சோலைன்னு அதுக்கு பேரெல்லாம் வச்சுருக்கோம். நான் ஒரு பரிபாடலேருந்து ஒன்று சொல்கிறேன். மராமலர் தாரின் மான் வரத் தோன்றி அலங்கும் அருவி ஆர்த்து இமிழ்வு இழிய சிலம்பாறு அணிந்த சீர்கெழு தெருவின் திருவின் சோலையிடு தொடர்மொழி மாலிரும் குன்றம். இந்த சோலை, பழமுதிர் சோலை, மாலிரும் குன்றம், மால் இருக்கிற இடம், அதில் ஓடுற இழிந்து ஓடுகிற வழிந்து ஓடுகிற சிலம்பாறு. இந்த சிலம்பாறு இப்போது எங்கே என்னவா இருக்கு இப்போ? நூபுர கங்கை. நூபுர கங்கை. நூபுரம்னா என்ன? சிலம்பு. ஆறுனா ஆறு நாளையே கங்கை அப்படின்னா இப்போ நம்ம வரலாற்று காலத்தில் ஆறு நாளே கங்கை. தீபாவளி குளிச்சுட்டு வரும்போது, இந்த கிளியில் வரும்போது எவனாவது ஒருத்தன் தான் இருப்பான், கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்டான். நம்ம என்ன பைப்பு தண்ணியிலான குளிச்சோம் அப்படின்னு. பைப்பு தண்ணியில் குளிச்சிருந்தாலும் அதுக்கு பேர் கங்கா ஸ்நானம். அங்கே ஆறுன்னு இருந்தால் அது கங்காவாக தான் இருக்கணும் அப்படின்னு எப்படி ஒரு மரபு வரும்போது இங்கே இருந்த சங்க இலக்கியம் பதிவு செய்கிற மாலிரும் குன்றத்தில் இருந்த சிலம்பாறு நூபுர கங்கையாக இப்போதும் பெயர் பலகை நூபுர கங்கை என்றே இருக்கிறது. அப்படின்னா இது ஒரு சின்ன உதாரணம் தான். இப்படிப்பட்ட மாற்றப்பட்ட பெயர்கள் இந்த பகுதியில். கிருதுமால் நதி, இந்த வைகை நதியினுடைய இன்னொரு பேர் வந்து வேகவதி. சங்க இலக்கியத்தில் வைகைன்னு சொல்கிறத விட வையை தான் சொல்லுவான். வையை, வை நதின்னு ஒன்று மகாராஷ்டிரா பகுதியில் ஓடும். வை அப்படிங்கிறதான் இதனுடைய ரூட். வையைன்னு சொல்கிறது. வையை என்னும் பொய்யா குல குலக்கொடி. அந்த வையை வந்து ஒரு காதல் நதி அப்படின்னா சங்க இலக்கியம் பதிவு செய்து. இந்த பரிபாடலை பண்ணும்போது இந்த வையை பற்றி பாடும்போதெல்லாம் அது வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு அது எப்படி வந்து அது ஓடிட்டு வருது. இந்த வைகை ஆறு வந்து மதுரையில் பூரும்போது அந்த வெள்ளம் வரும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, விருப்பு ஒன்றுபட்டவர் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒருத்தவங்க ஒருத்தர் பார்க்கணும்னு ஏங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தோன்னே அந்த நாணத்தெல்லாம், அந்த வெக்கத்தெல்லாம், அந்த தடுப்பு, அந்த உணர்வு அப்படி அப்படியே எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அணைச்சிக்கிட்டு அவங்க ஒன்றான் விருப்பு ஒன்றுபட்டவர்கள் எப்படி வந்து அவங்க ஒன்றாக இணையும் போது எல்லாவற்றையும் அடித்து எரியப்படுமோ அதுபோல மதுரையில் வைகை நதி நுழையுதுன்னு சொன்ன காதல் நதி இது. பாருங்க, எந்த ஊர்லையாவது அந்த பற்றி பேசியிருப்பானா? அந்த வைகையை சொல்லும் போது அந்த வைகைக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறான். பல பேரும் அந்த வைகையில் இருக்கக்கூடியலாம் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாரும் குளிக்கிறாங்க. நாருபு, யாரு, சேறு, சந்தனம், நெய் போட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மூணு கேரக்டரை சங்க இலக்கியம் அறிமுகப்படுத்துது. அந்தணர். அந்தணர் வந்து தண்ணியை பார்த்துட்டு அந்தணர் மருண்டனர் அப்படிங்கிறான். ஐயர் பூசலர், வாயில் வந்து வாய் கொப்பளிக்க மாட்டுறாங்க. பார்ப்பார் படியிலர், பார்ப்பார் குளிக்க மாட்டுறாங்க, குளிக்க பயப்படுறாங்க. அந்தணர் இந்த ஆத்தை கண்டு மருள்றாங்க. அப்புறம் சொல்லிட்டு இந்த கதை இந்த மூணையும் மூணு பேரையும் சொல்லிட்டு இவன் சொல்கிறான், அந்த ஆற்றை வந்து அவர்கள் எப்படி சொல்கிறார்களா, என்ன அது ஆறு, ஏ இது ஆறாயா, ஏன் அவன் தன்னால் குளிச்சிட்டு இருக்கான், எண்ணெய் எல்லாம் வழிஞ்சிட்டு இருக்கான், சந்தனத்தை பூசியிருக்கான், எச்சியை விடுறாங்க, எச்சிலாம் கலந்து இது வந்து ஆற்று தண்ணியே இல்லையா, இது எச்சி தண்ணிங்கிறான். இவங்க ஜாலியாக குளிக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய சடங்கெல்லாம் மதுரை ஏரியாவில் பண்ணவே மாட்டாங்க. இப்போ ஏதாவது சடங்கு பண்ணால் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பண்ணிக்கிற வேண்டியதான், அல்லது இந்த சைடு போய் பண்ணிக்கிற வேண்டாம். இந்த ஏரியாவில் இந்த மாதிரி அதிகமாக நடக்காது. பேச்சியம்மன் படித்துறை அதுக்கு இந்த மாதிரி இந்த ஏரியாவே ஒரு தனியாக அவன் வந்து வாழ்வியல் சார்ந்த ஒரு நதி. இந்த நதி வந்து சங்க இலக்கியத்தில் வாழ்வியல் சார்ந்த காதல் சார்ந்த நதியாக மட்டுமே அறிமுகப்படுத்துகிறது. எனக்கு தெரிந்த வரையில் தமிழ் வையை தன்னம் புனல் ஒரு நதியோடு பெயர், பெயரோடு சேர்ந்து ஒரு மொழியின் பெயர். ஒரு மொழி ஓடுதுங்க, ஆறு ஓடலை. தமிழ் வையை தன்னம் புனல் அப்படிங்கிற சொல்லுக்கு நிகரான நீங்க எங்க சொல்ல முடியுமா? இந்த ஆறு சமஸ்கிருதத்தை ஓடுது, இந்த ஆறுல லத்தீன் ஓடுச்சு, எங்கேயாவது இருக்குமா? ஆக தமிழ் வையை தன்னம் புனல் ஒரு நகரம் ஒரு தமிழ் மொழியோடு அறிமுகப்படுகிறது. மாட மடன்மருகின் தன்னம் பொறுப்பன் தமிழ், தமிழ் மதுரையினே சொல்லப்படுகிறது. ஆக ஒரு மொழி, ஒரு ஆறு, ஒரு நகரம், ஒரு அரசு முறை எல்லாம் வந்து ஒரு மொழியின் அடையாளமாக முன்வைக்கப்படுகிறது. இந்த ஆற்றை நாம் எப்படி இழந்தோம், அதன் அடையாளத்தை? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னாங்க சமணர் சரஸ்வதின்னு சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். யாரு? அவர் பேர் என்ன? நின்ற சீர் நெடுமாறன். நின்ற சீர் நெடுமாறன்னு கேட்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. நெடுமாறன், சீர் நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன். அவருக்கு இன்னொரு பேரு, இன்னொரு பேர் என்ன? கூன்பாண்டியன். கூன்பாண்டியன்னா லொடுக்கு பாண்டி மாதிரி கூன் விழுந்துருச்சு, இப்படி இப்படி ஆயிட்டார், பெண்ட் ஆயிட்டார். அவருக்கு வயிற்று வலி, வயிற்று வலிங்க வயிற்று வலியே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவில் மதுரை ஏரியாலாம் ஃபுல்லாக சமணர்கள்லாம் இருக்காங்க. திரமிழ சங்கம் இதெல்லாம் வச்சுருக்காங்க, தமிழ் சங்கம்லாம் வச்சுருக்காங்க. அந்த கீழே குயில்குடி மேலே குயில்குடிலாம் போனீங்கன்னா அந்த பல்கலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சமணர் படுகையெல்லாம் இருக்கும். அந்த சமணர் படுகை ஒரு காலத்தில் இருந்ததுக்கு பின்னால் வந்து இந்த பஞ்சபாண்டவர் படுகைன்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே ஒல்லியாக இருந்ததுன்னா இவன் அது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக பெரிய படுகை இருந்தால் அவர் இங்கே தான் தர்ம இவர் படுத்திருந்தார், பீமன் படுத்திருந்தாருன்னு சொல்லுவாங்க. எத்தனை இடத்துல தான் அவங்க படுத்திருந்தாங்கன்னு சொல்ல சமணர் படுகையெல்லாம் மாற்றிடுவாங்க. அப்போ வந்து இந்த இவர் இருக்கார்ல கூன்பாண்டியனுக்கு வந்து வயிற்று வலிங்கும் போது அவருடைய மனைவி வந்து மங்கையர்கரசி, மங்கையர்கரசி மனைவி. அவருடைய அமைச்சர் பேர் குலச்சிறையார். குலச்சிறையார்னு அமைச்சர். இவருக்கு வயிற்று வலி வந்துடவும் சமணர்கள்லாம் இங்கே வைத்தியம் கொடுக்குறாங்க, மூலிகை மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இவங்க மங்கையர்கரசி சொல்கிறாங்க, நம்ம திருஞான சம்பந்தர் வர சொல்லுவோம் அப்படின்னு. என்ட்ரி ஆகிறார் திருமானங்கி திருஞான சம்பந்தர். என்ட்ரி ஆனவுடனே குலச்சிறையார் மங்கையர்கரசி, நல்லா யோசிச்சு பாருங்க, கூன்பாண்டியன் அரசர், குலச் மங்கையர்கரசி அவர் மனைவி, குலச்சிறையார் அவருடைய அமைச்சர். இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட எங்கே போனீங்கனாலும் நாயன்மார்கள் சிலையில் குலச்சிறையாரும் மங்கையர்கரசியாரும் இருப்பாங்க. கூன்பாண்டியன் எங்கே இருக்காரு?
கூன்பாண்டியர் எங்கே இருக்காரு? இவங்க ரெண்டு பேருமே அமைச்சர், அவர் மனைவி இரண்டு நாயனார் ஆயிட்டாங்க, பதவி உயர்வு பெற்றாங்க. இவங்க கூப்பிட்டது திருஞான சம்பந்தரை கூப்பிட்றாங்க. அவர் கூப்பிட்டு வந்து அதுக்கு பேர் தான் திருநள்ளாறு பதிகம்னு ஒன்று திருநீர் மந்திரமாவது நீதுன்னு ஒன்று திரு விபூதியை பூசி விடாரு. விபூதியை பேசி விட்டோன்னா அவருக்கு வயிற்று வலி குறைஞ்சிருது. உடனே மங்க இருக்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவருக்கு உங்களுக்கு வயிற்று வலி குறைஞ்சிருச்சுங்கவும். இந்த கதையை சொல்லும் போது சமணர்கள் மேலேயே சொந்த கதையில் சூனியம் வச்சது மாதிரி தான் சொல்லுவாங்க. சமணர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. என்னடா நம்ம வந்து வைத்தியம் பண்ணி வைத்தியம் பண்ணல, இவர் வந்து திருநூறு போட்டார்னு ரொம்ப ஈகோ பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ராஜாட்ட சொல்கிறாங்க. இவங்க பெருசாக நாங்கள் பெருசான்னு பார்த்துருவோன்ட்டு. எனக்கு என்னமோ தோதும் அவங்க ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இவங்க பெருசாக நம்ம பெருசான்னு பார்த்தோன்னா ஒரு பஞ்சாயத்து வச்சுட்டாங்க மதுரையில். அனல்வாதம் புனல்வாதம்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீ வந்து உன்னுடைய இதை வந்து நீ உன்னுடைய சமணத்தில் எதோ ஏதோ இருக்க உன்னுடைய மந்திரத்தை சொல்லிட்டு போடு, அது தீயில அது எரியுதா எரியல. ஓட்டுச்சு ஏட்டுச்சுவடியை வந்து தீயில போட்டால் எரியத்தாங்க செய்யும். இவர் வந்து சமணர் போட்டப்ப என்னமோ அஸ்தி நாஸ்தி என்னமோ சொல்லிட்டு போடுறார், அது எரிஞ்சிருது. இவர் வந்து திருநீற்று பதிகம் சொல்லிட்டு பாடிட்டு போடுறாரு, அது எரிய மாட்டேங்குது. உடனே இவர் வந்து அனல்ல அனல்வாதத்தில் இவர் ஜெயிச்சிட்டார். யார்? திருஞான சம்பந்தர் ஜெயிச்சிட்டார். அப்புறம் புனல்வாதம்னு வைக்கிறாங்க. புனல்வாதம் சொன்னால் புனல்னா தண்ணி. இந்த ஓலைச்சுவடியை வந்து அதை தண்ணியில் போடுறதான். தண்ணியில் போட்டோடனே எந்த ஓலைச்சுவடி தண்ணியே அடிச்சுட்டு போகாமல் நீச்சி எதிர நீச்சி அடிச்சுட்டு வர்றதோ அது ஜெயிச்சதான். உடனே இவங்க போடுறாங்க. இவங்க போட்டோடனே எப்படி அறிவியல் விதிப்படி பௌதிக விதிப்படி நீங்கள் ஓடுற தண்ணியில் ஓலையை போட்டிங்கன்னா ஓலையை அடிச்சுட்டு தான் போகும், அடிச்சுட்டு போகுது. இவருடைய இது போடும்போது இவர் ஒரு அப்போ பாடின பாட்டு தான் ரொம்ப முக்கியமானது இருக்கான்னு தெரில. அதில் வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் அதை கவனிக்கணும். இந்த அரசியலை தண்ணியில் ஓலையை போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, சமணத்துறவியில் வந்து அஸ்தி நாஸ்திங்கிறாங்க. போடும்போதே அஸ்தி நாஸ்தி அப்படின்னு நமக்கே நாஸ்தியாக இருக்குல்ல, அஸ்தி நாஸ்தின்னு சொல்லி அதை அடிச்சுட்டு போயிருது. இவர் என்ன சொல்கிறாங்க இந்த பாட்டில், வாழ்க அந்தணர். ஃபர்ஸ்ட் லைனுங்க, ஓலைச்சுவடியை தண்ணியில் போடும்போது இந்த மதுரையில் வாழ்க அந்தணர் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து வாழ்கிறது வந்து வானவர், ஸ்கையில் இருக்கிறவங்க, மேலே ஃபாரின் மேலே இருக்க வான வானத்தில் இருக்கிறவங்க, விண்ணோகத்தில் இருக்கிறவங்க. அது மூணாவதாக வாழ வேண்டியது ஆணினம். ஆணினம்னா பசுமாடு. அந்தணர், ஸ்கையில் இருக்கிறவங்க, பசுமாடு. வீழ்க தன்புணல். இந்த ஆற்றுல தண்ணி வேகமாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஓலைச்சுவடி அடிக்காமல் இருந்தால் அது எப்படி இருக்கும்? தண்ணி வீழணும், ஓலை ஜெயிக்கணும். அப்போ வீழ்க தன்புணல். இது வரைக்கும் இந்த நாட்டில் எவனாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மாறி இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை, தானம் தவம் இரண்டும் தங்காது. இந்த நாட்டில் மழை பெய்யலைன்னு வான் சிறப்பை பற்றிய பேசிய நிலத்தில் வீழ்க தன்புணல். வேந்தனும் ஓங்குக. கடைசியா கூன்பாண்டியன், வேந்தன் நல்லா இருந்துட்டு போறான்டா, வேந்தன் நல்லா இருந்தா தானே பில்லு போட முடியும். பில்லு போடுறது வேந்தன் நல்லா இல்லைன்னா பில் போட முடியுமா? அப்ப நான் சொல்றது என்னன்னு கேட்டா, இந்த பாட்டை வச்சு நீங்க பாருங்க. இந்த பாட்டை போடும்போதே வாழ்க அந்தணர், சங்க இலக்கியத்தை சொல்றான், வைகை ஆற்றுல குளிக்கிறதுக்கே அந்தனர் மருண்டனருங்கிறான், பார்ப்பான படியலருங்கிறான், ஐயர் தோயலர் ஆறுங்கிற, வாயத்தை வாயை பூசி கழுவலைங்கிறான், வாய் தண்ணியை கொப்பளிக்கலைங்கிறான். அவன் இந்த தண்ணி ஆற்று தண்ணி அடாது ஃபுல்லாக எச்சிடா, எப்படா குளிக்கிறீங்கன்னு அவன் கேட்குறான். இப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன் பாருங்க. அடுத்து மூணு முந்நூறு வருஷம் தான். அது முந்நூறு நானூறு வருஷத்தில் வந்து இங்கே இந்த சங்கம் மருவிய காலம் வந்து இங்கே கூன்பாண்டியன் லொடுக்கு பாண்டியெல்லாம் வந்து கொண்டு வந்தப்ப கடைசியில் அந்த வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு போட்டவொடனே இந்த ஏடு வந்து அதை எதிர்த்துட்டு போகுது. சரி, அப்போ என்னை மாதிரி ஆளுங்க யோசிக்கும் போது எப்படி இவர் ஜெயிச்சாருன்னு சொன்னாங்க. ஏடு தனியாக அப்படியே தனியாக போகுது, எதிர்த்துக்கிட்டே வருதுன்னா அதை என்ன யாரா ஃபாலோ பண்ணார்னா, குலச்சிறையார் இருக்கார்ல மன்னர் அமைச்சர், அவர் வந்து ஒரு குதிரையில் அந்த ஏடை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறார் வைகை ஆற்று கரையில். அந்த ஏடு போய் ஒரு இடத்துல அப்படியே டைவர்ட் ஆகி ஒரு டேர்ன் எடுத்து ஆற்றுலேருந்து அப்படியே டைவர்ட் ஆகி ஒரு ஏரி மாதிரி குளத்துல போய் நின்றுக்கிறது. அதுக்கு பேர் தான் என்ன தெரியுமா? எது? திருவேடகம். மதுரை பக்கத்தில் திருவேடகம்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படியே தண்ணியில் அடிச்சுட்டு போய் சைடில் டேர்ன் பண்ணி அப்படியே போய் அது குளத்துல இருந்ததுக்கு பேர் திருவேடகம். சரி, இதை யாரா ஃபாலோ பண்ணிட்டு போனான்னு கேட்டால் குலச்சிறையார் குதிரையில் போய் ஃபாலோ பண்ணிட்டு போனாராம். ராஜா கூன்பாண்டியன் இங்கே அரண்மனையில் இருக்கார், குல இங்கே மங்கையர்கரசி இருக்கார். கூன்பாண்டியன் அப்படியே ஹார்ஸ்லேயே போய் இந்த இடத்துல ஏடு வந்து ஒதுங்கின்னு அவர் சொன்னதானுங்க, வாழ்க அந்தனர், வீழ்க தன்புணல், வாழ்க வானவர், வாழ்க பசுமாடு. அப்போ கடைசியில் வந்து ஏடு இங்கே இருந்தது அப்படின்னு சொல்லும்போது முடிஞ்சிருச்சு கதை. அப்போ சமணர்களும் சும்மா இருக்காமல் சொந்த காசுல சுனியம் வச்சாங்களாம். அவர் போய் சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரி தோற்று போயிட்டோம், இனிமேல் நாங்கள் சைவ மதத்தான் போக விரும்புகிறோம், எங்களை நீங்களே கழுவேற்றுறீங்கன்னா அவங்களாம் வாண்டனா வண்டியில் ஏறினாங்களாம். வாண்டனா வண்டியில் ஏறி எங்களை கழுவேத்துறேன்னு சொல்லுவோம், என்னடா இவ்வளோ வாண்டனா வண்டியில் ஏறுறாங்க அப்படின்ட்டு ஒரு எட்டாயிரம் சும்மா ஒரு எட்டாயிரம் சமணர்கள் வந்து கழுவேற்றிட்டாங்களாம் மதுரையில். சரி, அது அப்போ தான் கதையை எழுதி வச்சுட்டு போயிட்ட அப்படின்னு சொன்னால், இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இந்த நிகழ்காலத்தில் நாம் மதுரை அழகர் கோயில் கொண்டாடும் போது, மீனாட்சி அம்மன் திருவிழாவை கொண்டாடும் போது, திருக்கல்யாணத்தை கொண்டாடும் போது, இந்த சடங்குகளில் ஒன்று பொம்மைகள் போல் செய்யப்பட்ட சமணர்களை கழுவேற்றும் சடங்கு. இந்த பொம்மை வந்து சொன்னிச்சா வருஷ வருஷம் என்னை கழுவேத்துங்கடான்னு சொல்லலைல. அப்ப எதை ஏன் இதை நாம் இன்னும் சடங்காக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம்? இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இப்படி ஒரு விஷயத்தை நாம பேச முடியுமா? எட்டாயிரம் பேரை கழுவேற்றினதை ஒரு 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 குறியீடா, ஒரு சிம்பாலிக்கா, ஒரு சடங்கா ஒரு நாட்டில் கொண்டாட முடிகிறது என்றால் நீங்க அந்த நாட்டினுடைய வரலாறை பாருங்கள். இந்த வைகை நதி எங்கிருந்து எங்கு வந்து கொண்டு வரப்பட்டதுன்னு. ஆனால் நீங்க என்னதான் சொன்னாலும், என்னதான் கழுவேற்றினாலும், என்னதான் சடங்கு கொண்டாலும், திருப்பி வைகை நதிக்கரையில் தான் உண்மை வாய் திறந்து பேசும். அதுக்கு பேர் தான் கீழடி. அப்படிதான் நடந்திருக்கு. நிறுத்த முடிஞ்சதா? அந்த வைகையை நீங்க நிறுத்த முடியுமா? வைகை என்பது ஒரு ஆறு மட்டுமல்ல, வரலாறு.
வரலாறு என்பது வந்த வழி, ஆறு என்றால் வழி, வரலாறு என்பது வந்த வழி.